ஐவகை நிலங்களில் ஒன்றான மருதம் நிலத்திற்கான கருப்பொருள். மருத நிலம் வயலும் வயல் சார்ந்த இடமாகும். தெய்வம் இந்திரன். மருத நிலத்திற்கான தெய்வம் இந்திரன். அங்கு வாழும் மக்கள் ஊரன், உழவர், உழத்தியர். ஊரன் என்றால் அங்கு உள்ள தலைவன் என்று பொருள். உழவர், உழத்தியர் என்றால் அங்கு விவசாயம் செய்யும் ஆண் பெண் அவர்களை குறிக்கும். அங்கு கிடைக்கும் உணவு வெண்ணெல், செந்நெல். மருத நிலத்திற்கான விலங்கு எருமை, நீர்நாய். எருமை எப்பொழுதுமே குளிர்ச்சியான இடத்தில் மட்டுமே இருக்கும். அங்கு கிடைக்கும் பூ செங்கழுநீர் தாமரை. மருத நிலத்திற்கான மரம் காஞ்சி மரம், மருத மரம். மருத நிலத்திற்கான பறவைகள் நாரை, நீர்க்கோழி, அன்னம். மருத நிலத்திற்கான ஊர் பேரூர், மூதூர். அங்கு கிடைக்கும் நீர் மனைக்கிணறு, பொய்கை. மருத நிலத்திற்கான பறை மணமுழா நெல்லரிக்கிணை. நெல் அறுக்கும் போதும் வயல்களில் வேலை செய்யும் போதும் இந்த இசைக்கருவிகள் இசைக்கப்படுகிறது. யாழ் மருத யாழ், பண் மருதப்பண். மருத நிலத்திற்கான தொழில் நெல் அரிதல், களை பறித்தல். மருத நிலம்னாவே வயல்தான். அப்ப வயல்ல என்னதான் வேலை இருக்கும்? நெல் அறுக்கிறது, களை பறிக்கிறது தான். இப்போ ஓரளவுக்கு மருத நிலத்திற்கான கருப்பொருள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.